Hello friends, குவைத்தில் நடந்த ஒரு அதிகாலை ரெய்டு பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த ரெய்டில் குவைத் போலீஸார் 153 பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதில் பெரும்பாலான illegal expats, runaway worker, visa violation பண்ணுறவங்க இவங்க தான் நிறைய பேர் இருந்திருக்காங்க. இது ஒன்றும் சாதாரண ரெய்டு கிடையாதுங்க. எந்த ஒரு முன்னறிவிப்புமே இல்லாமல் வழக்கமான நாளை போல் அதிகாலையிலே இந்த ரெய்டு நடந்திருக்கு. இது ஒரு ஷாக்கான ரெய்டு தான். நீங்கள் வந்து குவைத்தில் வேலை பார்க்குறீங்க, உங்களுடைய விசா ஸ்டேட்டஸ் வந்து சரியாக இல்லை, அப்படி இல்லைன்னா உங்களுடைய ரெசிடென்சி எக்ஸ்பயர் ஆயிடுச்சு, உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சர்ப்ரைஸான ரெய்டு வந்து குவைத்தில் 3 மெயின் ஏரியால தான் நடந்திருக்கு. ரெசிடென்சியல் அப்பார்ட்மெண்ட், அப்புறம் old labour market area, canteen side, அப்புறம் கேரேஜஸ், ஸ்மால் ஒர்க் ஷாப்ஸ், இது மாதிரியான இடங்கள்ல எல்லாம் இந்த ரெய்டு வந்து நடந்திருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாட்ஸ்பாட் முகாம்களுக்கு பக்கத்தில் இருக்க பாலைவன பகுதியில் இந்த ரெய்டு நடந்திருக்கு. குவைத் அரசோட உள்துறை அமைச்சகம் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரியான இடங்கள்ல தான் அதிகமாக சட்டவிரோதமாக குடியிருக்கிறவங்க, அப்புறம் வேலை பார்க்குற இடத்துல இருந்து திடீர்னு ஓடி ஒளிந்த தொழிலாளிகள், விசா விதிகளை எல்லாம் மீறுறவங்க இது மாதிரியான ஏரியாஸ்ல தான் நிறைய பேர் இருக்காங்க. நீண்ட கால உளவுத்துறை தகவலின்படி இந்த ஆக்ஷன் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இந்த அதிகாலை ரெய்ட்ல யாரையெல்லாம் கைது பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 150 பேரை வந்து கைது பண்ணிருக்காங்க. இதுல visa expiry ஆயிருச்சு, visa expiry ஆனதுக்கப்புறம் அதை ரெனியூவல் பண்ணாதவங்கள, அப்புறம் வந்து கம்பெனிலேருந்து ரன்னவே ஆனவங்களை, அப்புறம் டொமஸ்டிக் விசா மிஸ்யூஸ் கேஸில் இருக்கவங்க, அப்புறம் வந்து freelance இல்லீகல் வேலை பார்க்குறவங்க, ஃபேக் ஜாப் பார்க்குறவங்க, கேன்டீன், கேரேஜ், சலூனில் பெர்மிட் இல்லாமல் வேலை பார்க்குறவங்க, Civil ID இல்லாமல் இருக்கவங்க, இவங்களை எல்லாத்தையுமே ரெய்ட் பண்ணி கைது பண்ணிட்டாங்க. விசா மிஸ்மேட்சாக வச்சுருக்கிறவங்க, அதாவது ஜாப் டைட்டில் ஒன்று இருக்கும், அவங்க பார்க்குற வேலை ஒன்று இருக்கும், இது மாதிரி இருக்கவங்க எல்லாத்தையுமே கைது பண்ணிட்டாங்க. இந்த கைதானவங்களோட லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா, பங்களாதேஷ், நேபாள், எகிப்து, பிலிப்பைன்ஸ் போன்ற எல்லா நாட்டினருமே இருந்தாங்க. இந்த சர்ப்ரைஸ் ரெய்டு வந்து மார்னிங் எப்படி நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ப்ரீ பிளான்டு ஸ்பெஷல் ஆப்ரேஷன் தான். முன்னாடியே பிளான் பண்ணி தான் வச்சுருந்தாங்க குவைத் அரசு. இந்த ரெய்டு வந்து எப்போ நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிகாலையில் 4:30 to 5:30 தான் நடந்திருக்கு. இந்த ரெய்டுக்கு யாரெல்லாம் போயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ், அப்புறம் குடிவரவுத்துறை, அதாவது குடியுரிமை துறையிலேருந்து முனிசிபாலிட்டி ஆஃபீஸர்ஸ், இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த ரெய்டுக்கு போயிருக்காங்க. இந்த ரெய்டில் வந்து எப்படியெல்லாம் செக் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பில்டிங் பை பில்டிங் செக் பண்ணியிருக்காங்க. அப்புறம் எல்லாருடைய Civil ID check பண்ணியிருக்காங்க. வெளிநாட்டினர் தங்கியிருந்த ரூம் எல்லாம் செக் பண்ணியிருக்காங்க. கேன்டீன் இல்லைன்னா ஒர்க் ஷாப்புக்கு லைசன்ஸ் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணியிருக்காங்க. வேலை பார்க்குற தொழிலாளர்களோட முகாமை ஆய்வு பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து சாலை மறியல் சோதனையும் பண்ணியிருக்காங்க. Civil ID இல்லாதவங்க தான் அதிகமாக சிக்கியிருக்காங்க. போலீஸ் வந்து ரூம் செக்கிங் பண்ணும்போது அதில் பாதி பேர் எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஆனால் குவைத் போலீஸ் வந்து எல்லாரையுமே பிடிச்சிட்டாங்க. இந்த 153 பேரையும் கைது பண்ணதுக்கு அப்புறம் அவங்கள வந்து நாடோடிகள் புறக்கணிப்பு மையத்துக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க.
இவங்களுக்கெல்லாம் ஃபிங்கர் பிரிண்ட் செக் பண்ணிவிட்டு ஐ ஸ்கேன் எல்லாமே செக் பண்ணிவிட்டு ஓல்டு கேசஸ் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. ஸ்பான்சர் கம்பெனி டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே செக் பண்ணுவாங்க. பெண்டிங் ஃபைன்ஸ் எதுவும் இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எக்ஸிட் விசா கொடுத்து அவங்கள வந்து நாடு கடத்திடுவாங்க. ஃபைனலாக அவங்க பண்ணியிருக்க குற்றம் வந்து பெருசாக இருந்துச்சுன்னா கோர்ட்டில் கேஸ் போடுவாங்க, அப்புறம் சிறையில் போடுவாங்க, அதுக்கப்புறம் தான் அவங்கள நாடு கடத்துவாங்க. குற்றம் வந்து சின்னதாக இருந்தால், அதாவது ஸ்மால் வயலேஷனாக இருந்தால் டைரெக்டாக நாடு கடத்திடுவாங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய வெளிநாட்டவருக்கு வரப்போகும் புதிய கடுமையான நிபந்தனைகள் பற்றி பார்ப்போம். குவைத் அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி மார்னிங் ரெய்ட்ஸ் வந்து தொடரும்னு சொல்லியிருக்காங்க. கேன்டீன், சலூன், கேரேஜ் ஏரியா தான் அவங்களுடைய டார்கெட்டேவும். விசா டிரான்ஸ்ஃபருக்கு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ண போகிறாங்க. சிவில் ஐடி இல்லாமல் நீங்கள் எங்கேயுமே வெளியே போகக்கூடாது. ரெசிடென்சி மிஸ்மேட்ச், அதாவது உங்களுடைய முகவரி, குடியிருப்பு முகவரி வந்து மிஸ்மேட்சாக இருந்தால் உடனே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. runaway case இருந்தால் இம்மிடியட்டாக ஜெயிலில் போட்டுருவாங்க. freelance வேலை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஃபைன் போட்டுட்டு அப்புறம் உங்களை நாடு கடத்திடுவாங்க. இனி வரப்போகும் காலகட்டத்தில் வந்து இதை வந்து ஸ்ட்ரிக்டாக செக் பண்ண போகிறாங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்குற வெளிநாட்டவர்கள் எதுலலாம் கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, சிவில் ஐடியை நீங்கள் எப்போதுமே கையில் வச்சுருக்கணும். மொபைல் ஐடியில் my ID ஆப்பை வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. விசா ரெனியூவல் பெண்டிங் வைக்காதீங்க. இமிடியேட்டாக ஸ்பான்சர் கிட்ட சொல்லி ஃபாலோ பண்ணுங்கள். freelance வேலை இருந்தால் அதை ஃபுல்லாகவே ஸ்டாப் பண்ணிடுங்க. ரேண்டம் பில்டிங் செக்கிங்கில் வந்து சேஃபாக இருக்கிறதுக்காக டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே பிரிண்ட் பண்ணி கையில் வச்சுக்கோங்க. கேம்ப் நடக்கிற இடத்துல, சூப்பர் மார்க்கெட், அப்புறம் வந்து கேன்டீன், இது மாதிரியான ஏரியாஸில் வந்து இல்லீகல் க்ரௌடு இருந்தால் அதை அவாய்ட் பண்ணிடுங்க. இனிமேல் குவைத்தில் வந்து ரெய்டு வந்து டெய்லி ரொட்டீன் ஆகிடும். அதனால் வெளிநாட்டில் வேலை பார்க்குற ஒவ்வொரு வெளிநாட்டவரும் அவங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்டேட்டடாக வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.